அரசு பள்ளி மாணவர்களின் கல்விக்கு உதவிடும் வகையில் ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் வடவள்ளி சார்பில் நடைபெற்ற ஷட்டில் காக் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் வடவள்ளி சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக அரசு பள்ளிகளில் பயிலும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவி வழங்கி மேற்படிப்புகளுக்கு அனுப்பும் வகையில் நிதி திரட்ட முடிவு செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் பல்வேறு ரோட்டரி சங்கங்களின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பங்கேற்கும் ஷட்டில் காக் போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. kovai Vadavalli பகுதியில் நடைபெற்ற இந்த போட்டியை ரோட்டரி துணை ஆளுநர் கல்யாண்குமார் துவக்கி வைத்தார். இதில் ரோட்டரி கிளப்பின் தலைவர் இளங்கோ, துணை ஆளுநர் ராஜன் உள்ளிட்ட திரளானோர் பங்கேற்றனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ரோட்டரி கிளப்பின் தலைவர் இளங்கோ கூறுகையில், அரசு பள்ளி மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும், இதன் மூலம் திரட்டப்பட்டுள்ள ஏழு லட்சம் ரூபாய் நிதியை மாணவர்களின் மேல்கல்விக்கு பயன்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். இப்போட்டி நிறைவடைந்த பிறகு வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஆர் எஸ் மாருதி மற்றும் ஆலயம் பவுண்டேஷன் சந்திரசேகரன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ராஜன், துணை ஆளுநர், tournament chairman Ajay, president elite Saravanan, Manickavasagam John மற்றும் திரளானோர் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரோட்டரி நண்பர்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா லாயர்ஸ் அண்ட் கார்ப்பரேட் இவங்கெல்லாம் தான் வந்து விளையாடுறாங்க. இது இந்த இன்றைக்கி விளையாட போகிறாங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது ரொம்ப புவர், எக்கனாமிக்கலி பேக்வேர்ட், நீடி சில்ட்ரனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக, சப்போர்ட் பண்ணுறதுக்காக இது ஒரு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா வந்து ஸ்பான்சர்ஸ் எல்லாம் வந்து இப்போ எங்களுடைய ஓன் ரோட்டரி நண்பர்களும் கொடுத்துருக்குறோம். அதுபோல் லோக்கல் இருக்கக்கூடிய வியாபாரிகள், அதே மாதிரி நலம் விரும்பிகள், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து நம்ம இந்த ஸ்பான்சர்ஷிப் கொடுத்துருக்காங்க. பத்து வருஷமாக நம்ம வந்து ரோட்டரி கிளப் வடவள்ளி நடந்துக்கிட்டு இருக்குது, சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. ரோட்டரி இன்டர்நேஷ்னலுடைய ஒரு அங்கமாக விளங்கக்கூடிய இந்த ஒரு ரோட்டரியின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பல காரியங்கள் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி போலியோ ஒழிப்பு வந்து இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து போலியோ ஒழிப்பு, அதுபோல் வந்து எஜுகேஷன், ஹெல்த்து, அதே மாதிரி என்விரான்மெண்ட், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ரோட்டரி சிறப்பாக செயல்பட்டுருக்கு. அந்த வகையில் வந்து பார்த்தா இந்த ஷட்டில் டோர்னமெண்ட் வந்து எங்களுடைய நண்பர்களுடைய ஒரு உழைப்பாகவும் இந்த ஒரு டீம் ஒர்க்காக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் இயராக வந்து நாங்கள் ஷட்டில் டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இது வந்து என்ன ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் வந்து only for supporting the government school children for the education இது வந்து பண்ண போகிறோம். இது வந்து தொடர்ந்து நாங்கள் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ராஸ்ன்னு சொல்லிட்டு ரோட்டரி அண்ட் ஷட்டில்ங்கிறது சீசன் ஒன்னாக இங்கே பண்ணுறோம். இனி வரக்கூடிய வருஷங்களையும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய வருங்கால தலைவர் சரவணன் இருக்கார் இங்கே, அதே போல் வந்து சஞ்சய் செக்ரட்டரி இருக்கார். அதே மாதிரி எல்லாருமே வந்து வருங்காலத்துலேயும் இதை வந்து சீசன் டூ த்ரீன்னு மாதிரி நான் கொண்டு போக போகிறோம்.
சார், எத்தனை டீம் கலந்துக்கிறாங்க? நம்ம ஜெயிக்கிறாங்க, எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறோம்?
இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது டீம் வந்து கலந்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு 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 அச்சீவ்மெண்ட் தான் நான் சொல்லணும். ஃபஸ்ட் டைம் நம்ம நடத்துகிறோம். அறுபது டீம் வந்து வந்திருக்காங்க.
மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது எங்களுடைய டீம் ஒர்க், உழைப்பு தான். எங்களுடைய இந்த இனாகரேஷன் பண்ணுறதுக்காக எங்களுடைய ஏஜி அசிஸ்டன்ட் கவர்னர் கல்யாண்குமார் வந்து வந்திருக்காங்க. அது மிகவும் சிறப்பாக இருக்குது. அதே போல் சார்ட்டர் பிரசிடென்ட் மாணிக்கவாசம் அவர்கள் இங்கே வர இருக்கார். ஸோ அது மாதிரி வந்து நாங்கள் எல்லாருடைய தலைமையிலையும், அதே போல் வந்து நம்ம வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் டைரக்டர் க ஜான் சிங்கராக இருக்கார். அதே மாதிரி நம்ம வந்து ட்ரெஷரர் விஜய் விஜய் சேகர் இருக்கார். அதே மாதிரி வந்து ஏஜி வந்து பார்த்தீங்கன்னா அஹ், ராஜன் ஆறுமுகம் சார் இருக்காங்க. எல்லாருமே வந்து எங்களுடைய இதெல்லாம் இது ஒரு டீம் ஒர்க் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒ- ஒத்துழைப்போட மிக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ப்ரோக்ராம் நடத்த போகிறோம். ஸோ அதனால் எங்களுடைய இவ- இப்போ பொதுமக்களும் மற்ற ரோட்டரி நண்பர்கள் அனைவர் அனைவரும் பேராதரவு கொடுத்து இது வந்து வருங்காலத்தில் வந்து இன்னும் சிறப்பாக கொண்டு போய் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கோம். வடவள்ளி ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி சார்பாக பிரசிடென்ட் இளங்கோங்கிற முறையில் நான் வந்து என்னுடைய நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ரோட்டரி கிளப் வடவள்ளி அஹ், தொடங்கி பத்து வருஷம் ஆச்சு. இந்த பத்து வருஷத்தில் என்னை கேட்டால் இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு டோர்னமெண்ட்டாக தான் இருக்கும். இந்த காசு வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் எங்கே பார்த்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து குழந்தைங்க நிறைய படிக்கிறாங்க. இல்லை, நிறைய குழந்தைங்க ரொம்ப இயலாமையாக, அதாவது ரொம்ப வர் அதான் வறுமை வறுமைக்கு கீழே இருக்கிறாங்க நிறைய குழந்தைங்க. இவங்களெல்லாம் நாங்கள் வந்து நாங்கள் ஸ்டடி பண்ணதில் நிறைய குழந்தைகளுக்கு வறுமைக்கு கீழே இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம் வடவள்ளி ரோட்டரி சங்கம். அது மெயினாக வந்து அவங்களுக்கு எஜுகேஷன், இங்கேருந்து ஸ்கூல் முடிச்சு ப்ளஸ் டூ முடிச்சு அடுத்து காலேஜ் லெவலுக்கு போகணும். காலேஜ் பெரிய லெவலில் ஐஏஎஸ் கலெக்டர் வர அவங்கள கொண்டு வரணும்னு தான் எங்களுடைய ஆசை. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் நல்லா படிக்க வைக்கணும்னு தான் எங்களுடைய ஆசை. பணம் இருக்குதோ பணம் இல்லையோ, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கிற குழந்தைகளை எல்லாத்தையும் நல்லா ட்ரெண்டை கொண்டு வரணும், நல்லா அவங்கள எல்லா துறையிலையும் அவங்கள வெற்றிகரமாக கொண்டு வரணும்னு தான் எங்களுடைய ஆசை. நன்றி. Thank you so much.
இந்த வடவள்ளி கிளப்புக்கான அசிஸ்டன்ட் கவர்னராக இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நான். இந்த வருஷம் வடவள்ளி வந்து ரோட்டரி ஷட்டில் டோர்னமெண்ட் ஒன்று வந்து ஃபஸ்ட் டைம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, இது வந்து மொதல் வருஷன்றது இல்லாமல் ரொம்ப வருஷம் பண்ணவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஒரு ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபது கிளப் வரைக்கும் ரொட்டேரியன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் இயரில் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறது பெரிய விஷயம். இதுக்கு மிக முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா president Ilango, secretary Santhosh and team organisers and Vadavalli members அத்தனை பேருமே இதுக்காக கடினமாக உழைச்சிருக்காங்க. நிறைய ஸ்பான்சர்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய காசு வந்து ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கவங்களுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கறது தான் இவங்க அது காசாக எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். அதுக்கு அதுக்கு எல்லாரும் நல்ல ஆதரவு தரணும். இந்த நிகழ்ச்சி மேலும் மேலும் மெருகூட்டி இன்னும் நிறைய டீம் வந்து நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு உதவி செய்யணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.